நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியுடன் கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளை இணைக்கும் முடிவை தமிழக அரசு எடுத்துள்ளது. இந்நிலையில் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் RTO அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் இப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று காலை 10 மணிக்கு கோவை RS புரம் ரத்தின விநாயகர் கோவில் அருகிலிருந்து அதிமுக கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேண்டுகோளின்படி தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் தமிழக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. மின்சார உயர்வை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் தற்போது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சத்தமில்லா சொத்து வரி 6% உயர்வை கண்டித்தும் குடி தண்ணீர் வரி உயர்வை கண்டித்தும் தாமத அபராத கட்டணத்தை கண்டித்தும் புறநகர் இணை செயலாளர் மணிமேகலை மற்றும் 73வது வார்டு செயலாளர் தர்மர் மற்றும் 73A ward செயலாளர் கண்ணையன் மற்றும் 72வது வார்டு அதிமுக கட்சியை சேர்ந்த அருண், கேபிள் சரவணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓபுலாபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள பொது கழிப்பிட கட்டிடத்தை பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் மறுசீரமைப்பு செய்து வேலைகள் முடிவுற்ற நிலையில் கடந்த 2 மாதங்களாக திறக்கப்படாமல் பூட்டி கிடக்கின்றன. இதனால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பெண்கள், சிறுவர்கள் கழிப்பிட கட்டிடத்தை பயன்படுத்த முடியாமல் திறந்த வெளியில் செல்லும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இந்நிகழ்வில் தலையிட்டு பொது கழிப்பிட கட்டிடத்தை திறப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை ஆசிய மனித வள மேம்பாட்டு விருது குழு தலைவர் மாமி ஜோதர், துணைத் தலைவர் முகமது வஹீத் ஆகியோர் தலைமை செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் வழங்கினர். தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு உலக அங்கீகாரம் தேடி வந்துள்ளது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். இன்று அக்டோபர் 8ஆம் தேதி விமானப்படை தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய வான் எல்லைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. சுதந்திரம் பெற்ற பிறகு 4 முறை பாகிஸ்தானுடனும் ஒரு முறை சீனாவுடனும் ஏற்பட்ட போரில் விமானப்படையின் பங்காற்றல் அளப்பரியது. விமானப்படையில் 1,70,000 வீரர்கள் உள்ளனர். 2296 போர் விமானங்கள் உள்ளன. ஐநாவின் அமைதிப்படையிலும் நம் விமானப்படை இடம்பெற்றுள்ளது. திருப்பூர் பெருமாநல்லூர் சாலை பாண்டியன் நகர் பகுதியில் உள்ள சத்யா காலனியில் பலத்த வெடிசத்தத்துடன் நாட்டு வெடிகுண்டு வெடித்தது. இதில் ஒரு வீடு முழுவதுமாக தரைமட்டமான நிலையில் 5ற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. தரைமட்டமான வீட்டில் இருந்து ஒருவர் உடல் சிதறி உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டோர் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது பலி எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.